ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீனராசி. இந்த மீனராசியில் வரும் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாகம். இந்த அதிர்ஷ்ட தேவதையாக அதிதேவதையாக குபேர பகவான் வருகின்றார். இந்த அதிர்ஷ்ட குபேர பகவான் கூடிய அதிர்ஷ்ட சித்தர் இந்த பூரட்ட நான்காம் பாட சித்தர் பாம்பாட்டி சித்தர் வருகின்றார். இந்த பாம்பாட்டி சித்தரை இந்த பூரட்டாதி நான்காம் பாகம் நட்சத்திரக்காரர்கள் சென்று மருதமலை சென்று பாம்பாட்டி சித்தருடைய ஜீவஜமாதியில் அவரை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவருடைய வெற்றிலோக அந்த பணவசிய மந்திரத்தை தினந்தோறும் இருபத்தி ஓரு முறை கூறி ஜெபித்து வழிபட்டு வரும் பொழுது வாழ்வில் எல்லா விதமான தடைகளும் நீங்கி வாழ்வின் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க தனயோகமும் கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா கடன் பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள், கோர்ட் கேஸுகள் என்று பலவித பிரச்சனைக்கு ஆளாகி சிக்கி தவிக்கும் இந்த பூரட்டாதி நான்காம் பாக நட்சத்திரத்தில் உள்ள அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த அருமையான இந்த பாம்பாட்டி சித்தரை பிடித்து கொண்டு இந்த பாம்பாட்டி சித்தருடைய அதியோக சித்த மந்திரமான இதை இருபத்தி ஓரு முறை கூறி ஜெபித்து தினந்தோறும் வெளியில் தொழில் விஷயமாக சென்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையை பிடித்து கொண்டு வாழ்வின் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய படவசிய தனயோகங்களை வாழ்வில் கொடுத்து குபேரனை போயில் துல்லிய ராஜ்யம் கொடுத்து செல்வாக்கு மிக்கவராய் இந்த குபேர பகவானும் இந்த பாம்பாட்டி சித்தரை உங்களை மாற்றுவது நிதர்சனமான மந்திர உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ சிவப்பிரகாச சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ சிவப்பிரகாச சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் க்ளீம் ஐம் சௌம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ சிவப்பிரகாச சித்தயோகி பாம்பாட்டி சித்தரே நம என்ற வெற்றி திரு மந்திரத்தை இந்த பூரட்டாதி நான்காம் பாக நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் வாழ்வில் பயன்படுத்தும் போது எண்ணிலா செல்வ யோகம் பெற்று கோடீஸ்வரர் தனயோகம் பதவியோகம் பெற்று இப்பூமியில் நீங்கள் ராஜாவாய் வருவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.